சின்ன பொண்ணுதான் ஆனாலும் இணைய உபிக்களை அலற விட்டாங்க. தில் பொண்ணு உதறலில் உபிக்கள். தற்போது தொடர்ந்து தமிழகத்தில் மது மற்றும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அதனால் உடலில் பாதிப்பு ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டு வரும் பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே வருகிறது. அது மட்டுமல்லாமல் எங்கு பார்த்தாலும் tasmac கடைகள் அதிகரித்து வருவதால் தொடர்ந்து மது பழக்கத்திற்கு அடிமையாகுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. இவ்வாறு tasmac கடைகளில் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் பெரும் துயரத்தையும் எதிர்கொண்டு வருகின்றனர். மது அருந்துபவர்களும் பொது இடங்களில் தொடர்ச்சியாக ஏதேனும் பிரச்சனைகளை செய்து கொண்டு பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்கும் வகையில் செயல்பட்டு வருவதால் தமிழகத்தில் தற்பொழுது tasmac கடைகளுக்கு பெரும் எதிர்ப்பு தோன்றி வருகிறது. மேலும் மது விற்பனை போதாது என்று தற்பொழுது சட்டவிரோதமாக kallasaraiyam போன்றவற்றை தயாரித்து அவற்றையும் விற்பனை செய்து வருகின்றனர். சமீபத்தில் கூட kallasaraiyam வாங்கி அருந்தி அதனால் பல உயிர்கள் kallakurichi யில் இறந்து போன நிலையில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தி வந்தது. முன்பு இல்லாத அளவிற்கு தற்பொழுது திமுக ஆட்சியில் இதுபோன்று tasmac கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதும் kallasaraiyam விற்பனை செய்து போன்ற பல செயல்கள் சட்டவிரோதமாக நடப்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. இதனால் பல குடும்பங்கள் தங்களின் தந்தை, மகன், கணவன் என்று பலரை இழந்து அனாதையாக வாழ்ந்து வரும் அளவிற்கு நிலைமை மாறி வருகிறது. மேலும் தற்போது உள்ள இளைஞர்கள் இதுபோன்ற தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி அதனால் வாழ்வில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் மிகவும் பின்தங்கிய நிலைக்கு செல்வதை பார்க்க முடிகிறது. இதுபோன்ற மது பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் தொடர்ந்து தினந்தோறும் மதுவினை எடுத்துக்கொண்டு வருவதால் அவர்களின் உடல்நிலையில் அவர்களுக்கே தெரியாத அளவிற்கு பிற நோய்கள் உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களின் உயிர்களை பறித்து வருகிறது. கடைசியில் இதனால் பாதிக்கப்படுவது எந்தவித தவறும் செய்யாத பொதுமக்கள்தான். இதனை நீண்ட காலமாக அரசாங்கம் கவனித்துக் கொள்ளாமல் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தமிழக மக்களை மது என்ற பெயரில் திமுக அரசு தமிழகத்தில் அழித்து கொண்டு வருகிறது என்று பரவலாக பேசப்பட்டு வருகிறது. தேர்தல் நேரங்களில் tasmac கை அழிப்பதாக வாக்குறுதிகள் கொடுத்துவிட்டு தற்போது அந்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கும் விதத்தில் நாங்கள் எப்போது அழிப்பதாக சொன்னோம், குறைக்கின்றோம் என்றுதான் சொன்னோம் என்று கூறி வருகிறது. இந்த நிலையில் திமுகவை வெச்சு செய்யும்படி ஒரு பெண் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி அனைவரின் கவனத்தையும் பெற்று வருகிறது. இந்த வருடம் இவ்வளவு பெட்ரோல் விற்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டால் அது அரபு நாடு. இந்த வருடம் இவ்வளவு தங்கம் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டால் அது சுவிஸ் நாடு. இந்த வருடம் இவ்வளவு வாகனங்கள் விற்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டால் அது ஜப்பான் நாடு. இந்த வருஷம் இவ்வளவு சரக்கு விற்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டால் அதுதான் தமிழ்நாடு என்று ரீல்ஸ் செய்து வீடியோ வெளியிட்டுள்ளார். இது தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் tasmac விஷயத்தில் திமுக பெரும் பலத்த பின்னடைவை பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
இந்த வருஷம் இவ்வளவு பெட்ரோல் விற்கணும்னு தீர்மானம் போட்டா அது அரபு நாடு. இந்த வருஷம் இவ்வளவு தங்கம் விற்கணும்னு தீர்மானம் போட்டா அது சுவிஸ் நாடு. இந்த வருஷம் இவ்வளவு வாகனங்கள் விற்கணும்னு தீர்மானம் போட்டா அது ஜப்பான் நாடு. இந்த வருஷம் இவ்வளவு சரக்கு விற்கணும்னு தீர்மானம் போட்டா அதுதான் நம் தமிழ்நாடு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.